முன்னொரு காலத்தில் நான்கு நண்பர்கள் சேர்ந்து பஞ்சு வியாபாரம் செய்து வந்தார்கள். தங்கள் பஞ்சு மூட்டைகளை எலிகளிடமிருந்து காப்பாற்ற ஒரு பூனையை வளர்த்த அவர்கள் அதன் நான்கு கால்களையும் ஆளுக்கு ஒன்றாக பிரித்துக் கொண்டார்கள். ஒருமுறை முதல் நண்பனின் பங்கான ஒரு காலில் காயம் ஏற்பட அவன் அதில் எண்ணெய் துணியை கட்டி மருந்து போட்டான். ஆனால் அந்த பூனை எதிர்பாராத விதமாக அடுப்புத் தீயில் காலை காட்ட துணியில் பற்றி எரிந்த நெருப்போடு அது பஞ்சு கிடங்கிற்குள் ஓடியது. கண்ணிமைக்கும் நேரத்தில் அனைத்து பஞ்சு மூட்டைகளும் எரிந்து சாம்பலாகின. மற்ற மூன்று நண்பர்களும் உன் காலில் இருந்த தீயால்தான் நஷ்டம் ஏற்பட்டது என்று முதல் நண்பன் மீது வழக்கு தொடர்ந்தார்கள். ஆனால் வழக்கை விசாரித்த நீதிபதி ஒரு அதிரடி தீர்ப்பை வழங்கினார். காயம்பட்ட காலால் பூனையால் ஓட முடியாது. மற்ற மூன்று ஆரோக்கியமான கால்கள் உதவியால்தான் அது ஓடி சென்று தீயை பரப்பியது. எனவே மற்ற மூவரும் தான் நஷ்ட ஈடு தர வேண்டும் என்றார். ஒரு செயலின் முடிவை வைத்து மட்டும் யாரையும் குற்றம் சொல்லக்கூடாது, அதன் பின்னணியிலுள்ள ஆழமான காரணத்தையும் ஆராய வேண்டும் என்பதே இந்த தனித்துவமான நீதியாகும்.